ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சந்திரவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்திரவான் திருவடியில் போற்றி போற்றி. பதிமூணு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் முப்பதாம் நாள் திங்கட்கிழமை வளர்பறை சஷ்டி திதி இரவு இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சப்தமி திதியாகும். புனர்பூச நட்சத்திரம் காலை பதினோரு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பூச நட்சத்திரமாகும். சூலம் நாம யோகம் காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு கண்ட நாம யோகமாகும். கௌளவ கரணம் அமிர்தயோகம் சித்தயோகம் கலந்த நாள். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை. விவாகச் சக்கரம் கிழக்கு, வாரசோலை கிழக்கு, யோகினி தெற்கில். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்த தான் பஞ்சாங்கமாகும். சஷ்டி திதி சூனிய ராசிகள் மேசம் சிம்மமாகும். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். புனர்பூச நட்சத்திரம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்று ஆடை ஆபரணங்கள் வாங்க நல்ல நாள், நல்ல நேரம் அது. வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.